இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆறு விதவிதமான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோஸ் டைமிங் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் வந்து ஒவ்வொரு நிமிஷம் தான் இருக்குங்க. இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாமே வந்து நாம் லஞ்ச் பாக்ஸ்க்கும் வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் ரெசிபி இன்றைக்கி மஷ்ரூம் புலாவ் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க.
குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு ஏலக்காய் பிரிஞ்சி இலை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்துக்கிட்டு நீங்கள் கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஷ்ரூம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதுலேயே புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிட்டு நீங்கள் அரை கப்பு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து பாஸ்மதி அரிசியில் செய்கிறேங்க. அதனால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணால் நல்லா உதிரி உதிரியாக வருங்க ரைஸு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. ஆஃபீஸ்க்கும் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வெரைட்டி ரைஸில் செகண்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா மிளகு சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. எனக்கும் வந்து லைட்டாக கோல்டு இருக்குங்க. அதனால தான் நான் அந்த ரைஸ் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணேன். சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் பவுடர் ஆக்கிடுங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஜீரகம், முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இதுலேயே வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இதோட ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடித்த சாதம் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. சாதம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணுங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கோல்டு இருக்கும்போது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகும்போது இந்த மாதிரி மிளகு சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டும் சீக்கிரமாக குறையும். வெரைட்டி ரைஸில் தேர்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான தக்காளி சாதங்க. இந்த சாதம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் அடிக்கடி செய்கிற ரெசிபி. சாதம் எப்போ மீந்து போனாலும் இந்த ரெசிபி வந்து செஞ்சுருவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. முதல்ல கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி அளவில் சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வந்து வெந்துடுச்சுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் வடித்த சாதம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நான் முதல்ல சேர்த்த உப்பே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்கலைங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த சாதம் டேஸ்ட்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்பவுமே செய்கிற ரெசிபி இது. ஒரு டைம் இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெரைட்டி ரைஸில் ஃபோர்த் ரெசிபி இன்றைக்கி மாங்காய் எலுமிச்சம்பழம் சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. எப்போவுமே மாங்காய் சாதம் தனியாக, எலுமிச்சம்பழம் சாதம் தனியாக செய்வாங்க. ரெண்டுமே சேர்த்து செய்ய போகிறோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதிலேயே வந்து ஜீரகம், மிளகு சேர்த்துக்கோங்க. இதிலேயே வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதிலேயே பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண மாங்காய் பீஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வடித்த சாதத்தில் சேர்த்துருங்க. அதே பேனில் ரெண்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துருக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. லைட்டாக இது மாதிரி கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கலந்துக்கோங்க. கடைசியாக துருவன மாங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்டான லெமன் மாங்காய் சாதம் ரெடிங்க. இந்த ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வந்து சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸில் இன்றைக்கி ஃபிஃப்த் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டான முட்டை ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து இதுலேயே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வேகணுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ரெண்டு முட்டை அடித்து சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிடுங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு மசாலா தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சாதம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கடைசியாக கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் ஆஃபீஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம செஞ்சிடலாம். வெரைட்டி ரைஸில் சிக்ஸ் ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதினா உருளைக்கிழங்கு வச்சு சாதம் தான் செய்ய போகிறோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் மேல் தோல் எடுத்துகிட்டு சின்ன பீஸாக கட் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து செவக்க வறுத்துருங்க. மிக்ஸி ஜாரில் ஒரு கட்டு புதினாவும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்குங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இதுலேயே வந்து பச்சை மிளகா ஒன்று சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக வேகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துருங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச புதினா பேஸ்ட்டு சேர்த்துருங்க. ஸ்டவ் ஃப்ளேம் மட்டும் கம்மி பண்ணி வச்சுட்டு புதினாவோட பச்சை வாசனை சுத்தமாக போகணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சாதம் வந்து உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. வடித்த சாதம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்குது. கடைசியாக லெமன் ஜூஸும் அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரைஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.